Hello friends, welcome to Falaks Kitchen. இன்னைக்கு நம்ம ஷாமி கபாப் செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பீஃப் ஷாமி கபாப் செய்ய தேவையான இன்கிரீடியன்ஸ்: அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள், அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி, ஆறு பல்லு பூண்டு, ரெண்டு கா பச்சை மிளகாய். நான் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். அறுபது கிராம் கடலை பருப்பு ஊற வச்சிருக்கேன். நானூறு கிராம் பீஃப் கழுவி வச்சிருக்கேன். ஒரு முட்டை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதுல நம்ம வாஷ் பண்ணி வச்சு பீஃப் இதுல சேர்த்துக்கலாம். ஊற வச்ச பருப்பு இதுல சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சு வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ கால் டம்ளர் தண்ணி சேர்த்து இதை நம்ம ஒரு அஞ்சு விசில் கொடுத்து வேக வைக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு அஞ்சு விசில் கொடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாங்க, இப்போ அஞ்சு விசில் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, பீஃபும் பருப்பு வெந்துடுச்சு. இதுல கொஞ்சம் தண்ணி இருக்கு. நம்ம இதுல கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த தண்ணியை கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். பாத்தீங்கன்னா நல்லா தண்ணி ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை கொஞ்சம் நேரம் நம்ம ஆற வச்சு மிக்சி ஜார்ல போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்து இதை நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம அரைச்சி வச்சுக்கின்னு ஒரு பவுல்ல நம்ம எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இதுல நம்ம உப்பு சேர்த்துக்கலாம், தனியாத்தூள் சேர்த்துக்கலாம், மிளகாய் தூள். இப்போ நம்ம இதுல ஒரு முட்டை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ நீங்க அந்த மாதிரி ஷேப் நீங்க செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை தவாவில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தவா சூடு பண்ணியாச்சு. இதுல நம்ம அஞ்சுல இருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்ச ஷாமி கபாபை இதுல நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சைடு ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம அடுத்த சைடு டர்ன் பண்ணி விடலாம். நம்ம வந்து ஃப்ளேமை வந்து லோ ஃப்ளேம்ல வச்சு தான் நம்ம ஃப்ரை பண்ணணும். இல்லைன்னா ஹைல வச்சு பண்ணா வந்து ரொம்ப கருகிடும். இந்த மாதிரி ரெட்டிஷ் ஆனாலே போதும். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு பக்கமும் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதாங்க, நம்ம ஷாமி கபாப் ரெடி. சூடான சுவையான ஷாமி கபாப் ரெடி. இந்த ரெசிபி நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends, bye.